சர்வ வல்லவராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கு. யாவரையும் தூக்கி விடுகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஆம், இந்த உலகம் நாம் எப்போது கீழே விழுவோம், நாம் எப்போது சறுக்குவோம், எப்பொழுது தரைமட்டமாவோம், எப்போது காணாமல் போவோம் என்று விழி பிதுங்கி பார்த்து கொண்டே இருக்கிறது. அநேக சத்துருக்கள், பிசாசின் பிள்ளைகள், இவர்கள் பள்ளத்தில் விழுந்தால் சந்தோஷமாக இருக்குமே, பெரிய அவமானத்தில் மாட்டிக்கொண்டார்கள், இனி இதிலிருந்து மீண்டு வர முடியாது, இதில் ஒரு சந்தோஷம். அடுத்தவர்கள் மேலே உயரக்கூடாது, நம்மை விட உயர்ந்து விடுவார்களோ, நம்மை விட ஆசீர்வதிக்கப்பட்டு விடுவார்களோ என்ற பொல்லாத எண்ணங்கள் இந்த உலகம் நம்மை தூக்கி விடாது. உலகம் மனிதர்கள் தூக்கி விட மாட்டார்கள். மாறாக மேலே வரவிடாமல் அழுத்தி இன்னும் உள்ளே தள்ளுவார்கள். காரணம், பொறாமை என்ற பிசாசின் குணம், பொல்லாத எண்ணம். ஆனால் நம்மை எந்த சூழ்நிலையிலும் வெறுக்காதவர், விட்டு கொடுக்காதவர் ஒருவர் உண்டு. தூய பரிசுத்தமான உத்தமம் உண்மையுமான அன்புள்ள தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. கஷ்டத்தின் மத்தியில் இக்கட்டான சூழ்நிலை தனிமரமாய் நின்ற வேளையில், போதும், இனி எதற்கு வாழ வேண்டும், வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம், எவ்வளவுதான் தாங்குவது, எத்தனை முறை விழுந்து விழுந்து தோல்வி மேல் தோல்வி, நஷ்டத்தின் மேல் நஷ்டம், இனி எப்படி பிழைப்பை நடத்துவது என்று புலம்புகிறாயா? எனக்கு யாரும் இல்லை, நான் அனாதை, நடுத்தெருவில் திக்கற்று கிடக்கிறேன், தேற்ற ஆற்ற யாருமே இல்லை, மாறாக தூற்ற சேற்ற எடுத்து வீச பலர் உண்டு, புறம் பேச பலர் உண்டு, அசிங்கப்படுத்த பலர் உண்டு, தூக்கிவிட யாருமே இல்லையா என்று நினைத்து தினமும் கண்ணீர் சிந்தும் உள்ளமே, இருதயம் சுக்குநூறாய் உடைந்து போய் உள்ளேனே, என் மனக்காயங்களை ஆற்ற யாரும் இல்லையா என்று நினைத்து புலம்பலாம். இதோ உன் அருகில் அருள்நாதர் நிற்கிறார், அவரை நோக்கி பார். இன்று இப்போது இயேசு நம் அனைவரையும் தூக்கி விடுகிறார். எந்த இடத்தில் எந்த மனிதர்கள் முன்பாக விழுந்தாயோ, மடங்கடிக்கப்பட்டாயோ, அதே இடத்தில் அதே சத்துருக்கள் மத்தியில் உன்னை கர்த்தர் தூக்கி விடுகிறார். உயர்ந்த அடைக்கலத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் அமர வைக்கிறார். இரட்டிப்பான நன்மையினால் நிரப்புகிறார், நன்மையினால் முடிசூட்டுகிறார், மேன்மைப்படுத்துகிறார். இயேசுவின் நாமத்தில் இன்றே உன் வாழ்வு மலர்கிறது, மறுமலர்ச்சி அடைகிறது. பெற்றுக்கொள்வோம் கர்த்தருடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை. ஆமென்.